தமிழ் மொழியை காப்போம், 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 தமிழ் மொழியை காப்போம்.
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்.
கோவை சுந்தராபுரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் தமிழ்நாட்டில் இந்தி மொழியை திணிக்க முயற்சிக்கும் ஒன்றிய மோடி அரசை கண்டித்து கோவை காந்திபுரம், உக்கடம், சுந்தராபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒன்றிய அரசின் அராஜக கொள்கை இந்தி திணிப்பை எதிர்த்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பில் தெருமுனை பிரச்சார நாடகம் நடைபெற்றது. இந்த தெருமுனை நாடக பிரச்சார பயணத்திற்கு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் வே. ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு இந்தி எதிர்ப்பை தெருமுனை நாடகத்தில் பயணித்தனர். இந்த தெருமுனை நாடகத்தை வெஸ்டர்ன் பட்டாபியின் கலைக்குழுவின் நண்பர்கள் சன் டிவி புகழ் வெஸ்டர்ன் பட்டாபி, ஜீ தமிழ் புகழ் கோவை கணேஷ், விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ் கோவை ஜெகன் ஆகியோர் இந்தி திணிப்பை எதிர்த்து தெருமுனை விழிப்புணர்வு பிரச்சார நாடகத்தை பொதுமக்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தினர்.
மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக மத்திய அரசை கண்டித்து கோவை முழுவதும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கின்றோம். இந்த பிரச்சாரம் எதுக்குன்னா, இன்னைக்கு இந்தியா ஒரு அபாயகரமான சூழ்நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தனி மனிதனுக்கான உரிமை, ஒரு மாநிலத்திற்கான உரிமை அனைத்தும் அடியோடு நாசமாக்கப்பட்டு அனைத்து அதிகாரங்களும் டெல்லியில் குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்தியா ஜனநாயக நாடா இல்லையா என்ற கேள்விக்குறி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. மிக கேவலமாக, அராஜகமாக ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு நிதியை விடுவிக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை மாணவர்கள் படிப்பிற்காக நம்முடைய நிதியிலே தர வேண்டிய பணத்தை மத்திய அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக தமிழ்நாட்டு மக்களினுடைய வரி பணத்தை விடுவிக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்களை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் கேட்டுக்கொள்கின்றது. இந்த பிரச்சனையை வீதி வீதியாக எடுத்துச் செல்ல போகிறோம், கிராமம் கிராமமாக எடுத்துச் செல்ல போகிறோம், வீடு வீடாக எடுத்துச் செல்ல போகின்றோம். இந்தியா என்ற ஒரு ஜனநாயக நாடு ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. என்ன சொல்றாங்க?
ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். நான் ஒரு திட்டத்தை சொல்ல வேண்டும், நான் சொல்லுகின்ற திட்டத்தை நீ ஏற்றுக்கொண்டால் பணம் தருகிறேன். என்ன கேவலம்! தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருமொழி கொள்கை உள்ளது. ஆனால் இன்றைக்கு தமிழை அழித்து இந்தியை படிக்கின்ற, இந்தி மட்டுமல்ல சமஸ்கிருதத்தை திணிக்கின்ற ஒரு சூழ்ச்சி திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. மும்மொழி திட்டம் என்ற பெயரில். எதுக்கு மும்மொழி? ஐம்பது அறுபது வருஷமா தமிழ்நாட்டுல ரெண்டு மொழியை படிச்சுட்டு எல்லாரும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு அற்புதமான மாணவர்கள் திறன்கள் வளர்ந்திருக்கின்றது. இந்த நிலையில் தமிழ்நாட்டு கல்வியை அடியோடு ஒழிப்பதற்காக ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைகள் அடியோடு அழிக்கப்பட்டு விடும். நான் கேட்கிறேன், எல்கேஜி யூகேஜி படிக்கிறதுக்கு கூட டெல்லியிலிருந்து தான் பாடத்திட்டம் வருதுன்னு சொன்னா தமிழ்நாட்டுல எதுக்கு முதலமைச்சர்? தமிழ்நாட்டுல எதுக்கு முதலமைச்சருக்கு ஓட்டு போடணும்? ஒரு அங்கன்வாடி குழந்தைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கம் முடிவு செய்ய முடியாது. இது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தரை தமிழ்நாடு அரசால நியமிக்க முடியாது. அப்ப கல்வி எங்க போகும்? கல்வி யாருகிட்ட போகும்? எல்கேஜி யூகேஜில பாடத்திட்டம் முடியாது. பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை நமக்கு இல்ல. தனியார் பள்ளிகளை, தனியார் கல்லூரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு இல்ல. ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா இங்க எதுக்கு தமிழ்நாடு அரசு? தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களினுடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலை ஏற்பட்டால் இந்தியாங்கிற பெடரல் ஸ்ட்ரக்சர் ஒட்டுமொத்தமா ஒளிஞ்சு போயிரும். இந்த நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக நாங்கள் எங்கள் போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக சின்னத்திரை புகழ் வெஸ்டர்ன் பட்டாபி அசாத்தியம் காமெடி குழுவின் மூலமாக எங்களுடைய கலை பயணத்தை இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடக்கூடிய இந்த கலை நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் இந்த செய்தியை சொல்ல வந்திருக்கின்றோம். அன்பு சார்ந்த பெரியோர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மும்மொழியை நாம் எதிர்க்கின்றோம். இருமொழி கொள்கையே எங்களுக்கு போதுமானது. எங்கள் தமிழ் மொழி தாய்மொழியும் பொதுமொழி ஆங்கிலமும் எங்களுக்கு போதும். இந்த மும்மொழி கொள்கை, இந்த மூன்றாவது மொழியை எங்களிடத்திலே நீங்கள் திணிக்காதீர்கள் என்று கலைக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
தமிழர்களே, நாம் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டிய நேரத்திலே மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் நடத்தக்கூடிய இந்த பிரச்சார பயணம் மக்களிடத்திலே முன்மொழி கொள்கையை நாங்கள் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக முழுமையாக நாங்கள் எதிர்க்கின்றோம். எனவே எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும், இருமொழி கொள்கையே போதும், இருமொழி கொள்கையே போதும். வாழ்க தமிழ், வெல்க தமிழ். மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் எப்போதும் உங்களோடு இருக்கும்.
மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த தெருமுனை பிரச்சாரம் ஏழை தமிழக ஏழை எளிய மாணவர்களுடைய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு ஆயிரம் கோடி ரூபாயை தர மறுக்கின்ற, விடுவி விடுக்கு விடுவிக்க மறுக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து நடக்குகின்ற இந்த பிரச்சாரத்திலே நாங்கள் வீதி வீதியாக மக்களை சென் மக்களை சந்தித்து எங்களுடைய நமது தமிழ் பற்றை வளர்க்கக்கூடிய ஒரு நிலை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இந்த பிரச்சாரத்திலே மும்மொழி கொள்கை அது கூடவே கூடாது. மக்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிரியை, நம்ம மாணவர்களுடைய கல்வி திறமையை, நல்ல வளர்ச்சியை தடுக்குகின்ற தடு தடுத்து ஒழித்துகின்ற அந்த அது போன்ற நிகழ்வுகளே கூடாது என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இதோடு நாங்கள் இந்த பயணத்தை துவக்குகிறோம்.